ி அண்ணாத முன்னேற்ற கழகத்திலிருந்து புரட்சித்தலைவர் வழியில் ஆட்சி பெற்றே அமர்ந்தார் அவர் என்னை அடையாளம் காட்டினார் யாருக்கு பிறகு புரட்சித்தலை அம்மாவர்கள் லட்ச இருபர்களாக இருந்த நேரத்தில் அவரோடு உறுதியாக இருந்து இந்த பணிகளை ஆற்றுவேன் இன்றைக்கு மக்கள் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் மக்கள் என்ற சக்தியின் மூலமாக அவருக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் மக்கள் என்ற சக்தியின் மூலமாக இருபத்தி ஆறில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக மக்களே முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு மக்கள் சக்தியாக பிரதிபலித்து அவர் முதலமைச்சராக அறிவிலே அமருவார்கள் அவருடைய அமர்வதற்கு இருக்கிற உணர்ச்சி பூர்வமான அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் எூர் உறுதுணையாக இருந்தவர்கள் ஏறத்தாழ நான்கு மணி நேரம் இங்கே காப்பிருந்து ஒரு சாதாரண தொண்டனாக இருக்கிற என்னை வரவேற்பதற்கு எவ்வளவு பேர் வந்திருக்கிறார் சொன்னால் அதற்கு எவ்வளவு கோடி நட்டி சொன்னாலும் வீடில்லை என்பதை நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று அது மக்கள் சக்தியாக மாறியிருக்கிறது மக்கள் சக்தியின் மூலமாக தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை உரிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு நேர்மையான ஆட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு புனித ஆட்சி தமிழகத்தில் உருவாக்குவதற்கு புறப்பட்டிருக்கிறார் அவர் பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அவர் அமர்வார் மக்கள் சக்தியோடு இருக்கும்படி மட்டும் நேரத்தினை தெரிவித்து மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் தமிழகத்தை முடியாது ஆகவே மக்கள் சக்தி என்று ஒன்று திறந்திருக்கிறது ஆகவே வெற்றி என்ற பயணம் மேலும் மேலும் மக்களுக்காக மக்களுடைய சேவைக்காக பல கோடி ரூபாய் இன்றைக்கு ஐநூறு கோடி ரூபாய் ஆண்டிற்கு வருவாய் வந்தாலும் கூட அதை தூக்கி எறிந்துவிட்டு மக்கள் சேவை செய்வதற்காக ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு துணைந்து இந்த இயக்கத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் அதில் நான் இடம்பெற்றிருக்கிறேன் இவரோடு சேர்ந்து அந்த பணிகளை என் உயிர் வரை அவரை முதலமைச்சராக உருவாக்கிறேன் புதிதாக இதைத்தான் அன்றைக்கு கேட்டார்கள் புரட்சித் தலைவர் ஆட்சி துவங்குகிற போது என்றால் என்ன என்று பத்திரிகையாளர் என்றால் கிடையாது வீடு வேண்டும் பொருளாதாரத்தில் உயர்த்தப்பட வேண்டும் எல்லோரும் இரண்டு சக்கர வாகனத்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று அவருடைய மனிநேயத்தோடு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் அதோடு மட்டுமல்ல இரண்டு ஆட்சிகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அன்றைக்கு நான் சொல்லவில்லை அது மனத்து விடக்கூடாது புரட்சித் தலைவர் வரையிலும் புரட்சித் தலைவர் அம்மா வரையிலும் புனிதாட்சி தமிழர்கள் நடைபெற்றது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இரண்டு ஆட்சியும் மாற்றப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள் புதிய கழகங்கே பயணத்தை மேற்கொண்டிருக்கிற அவர் வெற்றி என்பது மக்கள் சக்தியால் தமிழகத்திலே மிக விரைவில் உருவாகும் அதை எந்த சக்தியாலும் முறியடிக்க முடியாது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தை தெரிவித்து சர்ச்சையா இருக்குது அதை பத்தி என்னை பொறுத்தவரையிலும் தினம் பத்திரிகையாளர் கேட்டார்கள் உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே இப்போது இதில் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள் கேட்டார்கள் நான் அப்போது இடத்துல சொன்னேன் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்தை தெளிவாக சொன்னேன் அது மட்டுமல்ல இன்று அவருடைய வாகனம் செல்கிற போது ஒரு புறத்திலே புரட்சி தலைவர் ஒரு புறத்திலே அண்ணா படமும் இருக்கிறது என்பதை நீங்கள் திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்தில் உருவாக்குவதற்கு முதல் தலைமுறையிலே எங்களை போன்றவர்கள் புரட்சித்தலைவருடைய வழியில் என்று நாங்கள் பணியாற்றினோம் வேறக்கு பிறகு புரட்சி தலை அம்மா வழியில் என்று பணியாற்றி இருக்கிறோம் மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டளை அமர்வதற்கு எல்லோருடைய உறுதுணையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையும்

ஏன் சொன்ன ஒன்றே ஒன்றை நான் சொல்லுகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான் வணக்கம்